ஓம் நம சிவாய. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் பிப்ரவரி மாத ராசி பலன்கள். பிப்ரவரி மாதத்தில் முதல் தேதியில் கிரகநிலைகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை முதலில் பார்த்துவிட்டு அதன் பிறகு ராசிக்குள் செல்லலாம். மேசம் மற்றும் ரிஷப ராசியில் எந்த கிரகமும் இந்த மாதத்தில் இருக்காது. மிதுனத்தில் குரு இருக்கும். குரு வக்ர நிலையில் தான் இருக்கும் இந்த மாதம் முழுவதும். அடுத்து கடகத்தில் சந்திரன் ஆட்சி பலமாக மாத ஆரம்பத்தில் இருக்கும். சிம்மத்தில் கேது இருக்கு. கன்னி, துலாம், விருச்சகம் மற்றும் தனுசு ராசியில் எந்த கிரகமும் கிடையாது. மகர ராசியில ஜனவரி மாதம் பெயர்ச்சியான நான்கு கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்திலும் அதே இடத்துல தான் இருக்கு. இதுல செவ்வாய் கிரகம் உச்சகதியில் இருக்கு. தன்னுடைய பார்வையால கேதுவை அஷ்டமாக பார்க்கிறது. சூரியன் மகரத்தில் பகையாக இருக்கு. புதன் மற்றும் சுக்கிரன் சமநிலையில் நட்பாக இருக்கு. கும்பத்துல ராகு கிரகம் உள்ளது. அதுவும் தன் சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்துல இருக்கு. அடுத்து மீனத்துல சனி கிரகம் வக்ர நிலையெல்லாம் முடிந்து தன்னுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு நகர்ந்துள்ளது. பிப்ரவரி மாதத்துல நாலாம் தேதி புதன் கும்ப ராசிக்கு நகரும். அடுத்து ஆறாம் தேதி வாக்குல சுக்கிரனும் கும்பராசிக்குள்ள போகும். சரியாக பதிமூணாம் தேதி சூரியனும் கும்பராசிக்குள்ள நுழையுது. பதினேழாம் தேதி சூரியன் ராகுவுக்கு பக்கத்துல செல்வதால அன்று இந்த வருடத்தோட முதல் சூரிய கிரகணம் ஏற்படும். அதோட சரியாக இருபத்தி மூணாம் தேதியில் உச்ச நிலையில இருந்த செவ்வாய் கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகுது. இதே மாசத்துல இருபத்தி ஆறாம் தேதி மதியம் புதன் வக்ர நிலைக்கு மாறும். இதுல பாசிட்டிவான விஷயம் என்னவென்றால் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மூன்று கிரகமும் கும்பத்திற்கு போன பிறகு குருவுடைய பார்வை கும்பத்தின் மீது விழுவதால் ராகு கிரகம் அங்கே இருந்தா கூட சுபத்துவமாகவே இருக்கும். சரியில்லாத ஒரு விஷயம் என்னவென்றால் மகர ராசியில் இருக்கும் போதும் சரி, கும்பராசிக்கு பெயர்ச்சியான பிறகும் சரி, செவ்வாயின் பார்வை கேது மீது விழுவதால் பல ராசிக்காரர்களுக்கு அது பிரச்சனையை கொடுக்கும். இப்படி இருக்க கார்த்திகை இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்களும், ரோகிணி நான்கு பாதங்களிலும், மிருகசீரிசம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதாம் வீடான மகரத்தில் இருக்கிறார். அதுவும் சூரியனுடன் இருப்பதால் இந்த மாதம் முழுக்க பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. மாத ஆரம்பத்தில் கொஞ்சம் இழுப்பறிகள் இருந்தாலும் இரண்டாம் பாதியில் சக்சஸ் உண்டு. உங்களுடைய எஃபர்ட்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கணும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாக ஃபீல் பண்ணுவீங்க.
அதுக்காக வேலையை விட்டு வேறு வேலை தேட ஆரம்பிக்க வேண்டாம். புது வேலை கிடைப்பதற்கு இந்த மாதம் ஏதுவாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதே வேலையில் நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னா சேலரி ஹைக் கிடைக்க வாய்ப்பு இருக்குது வரப்போகிற காலகட்டத்தில். அதை மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள்கிட்ட அதிகமாக பேச்சு வச்சிக்காமல் இருங்க. நீங்கள் ஒன்று சொல்ல அதை அவங்க வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு அதனால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்கிறவங்களுக்கு உங்கள் கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க கிட்ட இருந்து பாக்கிகள் வர கொஞ்சம் லேட் ஆகலாம். ரொம்ப கெடுபிடியாக இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் மாத கடைசியில் நல்லது நடக்கும். குடும்பம் குடும்பத்தில் சுப காரியங்களுக்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்களோட உறவுகள் நன்றாக இருக்கும். திருமண பேச்சுக்கள் எடுக்கவும் இது உகந்த மாதமாக இருக்கிறது. பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி அல்லது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் இந்த மாதம் உங்கள் திறமைக்கு மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும். புதுசாக ஏதாவது கற்றுக்கணும்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதத்தில் அதுக்கான பிள்ளையார் சொல்லியே போடலாம். திருமணமான தம்பதிகளுக்கு கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நல்லா பலப்படும். குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கான அமைப்பு நன்றாகவே காட்டுகிறது. காதலிப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் எந்த பெரிய முடிவும் எடுக்க வேண்டாம். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது, கவனம் தேவை. மாணவர்களாக இருந்தால் இந்த மாதம் கொஞ்சம் சுறுசுறுப்பில்லாமல் டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ரெஸ்ட் எடுக்கிற நேரம் இது இல்லை. அதனால் உங்களை மாற்றிக்கிட்டு கான்சன்ட்ரேஷன் முழுவதும் படிப்பில் செலுத்தினால் மட்டுமே வரக்கூடிய தேர்வில் வெற்றி பெற முடியும். சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கு எதிலும் நிதானம் தேவை. புதிய முயற்சிகள் இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். இது சரியான காலகட்டமே இல்லை. இந்த மாதத்தில் எந்த ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் ஆரம்பிக்க வேண்டாம். ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இல்லை. ஆரோக்கியம் என்று பார்த்தால் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடு தேவை. அஜீரண கோளாறு வர வாய்ப்பு இருக்குது, அல்லது கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரலாம். நாற்பது முதல் நாற்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்கள் என்றால் ஒரு முறை ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அன்பர்களே, இதுவரை நான் உங்களுக்கு சொன்னது கோச்சாரம் ரீதியாக கிரகங்களோட மூமெண்ட்ஸ் வைத்து கணிக்கப்பட்ட ராசி பலனாகும். உங்கள் ஜாதகத்தில் லக்னம் ஒரு இடத்துலையும் ராசி இன்னொரு இடத்துலையும் வருகிறது என்றால் நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் பலன் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரிஷப ராசியாக இருந்து கும்ப லக்னமாக இருந்தால் அந்த ரெண்டு ராசிகளுக்கான பலன்களையும் எடுத்து சேர்த்து வைத்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ சொன்னது கோச்சாரம் ரீதியான பலன்கள் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் அதில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் நீங்கள் கொஞ்சம் தெரிந்து வைத்து கொண்டிருந்தால் அது வைத்து கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். நேயர்களே, அலர்மகள் அஸ்ட்ரோ சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும் எனில் கீழே தெரியும் எங்களுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.